இன்றைக்கி காலையில் ஏஞ்சி இட்லி வடகறி பண்ணிட்டோங்க. இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜு தான் அக்கா வீட்டில். நான் எப்போயுமே வெஜிடேரியன், அதனால் இட்லி வடகறி முதல்ல செஞ்சிட்டோம். பசங்களும் வீட்டில் இருக்கிறதால திங்கக்கிழமை ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. பசங்களை வந்து திட்டாதீங்க, நல்ல முறையில் சொல்லி நல்லா சாப்பாடு கொடுத்து ஸ்ட்ரென்த்தாக அனுப்புங்க. ஸ்ட்ரென்த்தாக சாப்பாடு கொடுங்க, ஹாப்பியாக அனுப்புங்க. அதுக்கப்புறம் வந்து இது என்னோடய சின்ன மெசேஜ். இன்றைக்கி சின்ன சொரா மீன் வாங்கி பால் சொரான்னு கேட்டு வாங்கி இன்றைக்கி நாங்கள் அது குழம்பு வச்சு 2 முழு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, 2 முழு பூண்டு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம். இந்த காரத்தை மென்ஷன் பண்ணி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட்றதால 6 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் கரைச்சி வடிகட்டிட்டோம். இப்போ இந்த மிளகு பூண்டை அரைச்சி சீரகம் அரைச்சி இந்த குழம்புல சேர்த்துட்டோங்க. 6 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இது வந்து அக்கா வீட்டில் வச்ச குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க சொரா. நீங்கள் அடிக்கடி நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு கண்டிப்பாக இது வச்சு பசங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து மஞ்சள், தனியா, மிளகு வச்சு அரைச்சி இந்த குழம்பு செய்வாங்க. பால் கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து எறா ஃப்ரை. எறா வாய்வுன்றதால மிளகுத்தூள் சேர்த்து செய்யணுங்க. மிளகு பூண்டு அதிகமாக வச்சு செய்யணும், ரொம்ப ரொம்ப நல்லது. எறா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.